தமிழகத்திலே தமிழ் மொழியின் வாயிலாகத்தான் கற்க வேண்டும் என்பதைத்தான் புதிய தேசிய கல்விக் கொள்கை வலியுறுத்துகிறது. நம்முடைய தமிழகத்தில் தமிழிலே கல்வி கற்பது என்பது அநேகமாக மறைந்து வருகிறது. அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் புதிய தேசிய கல்விக் கொள்கை அமல்படுத்தப்பட வேண்டும். அதில் மும்மொழி கொள்கை என்று வருகிற பொழுது மூன்றாவது மொழியாக நீங்கள் எந்த மொழியை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். கன்னடம் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம், மலையாளம் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம், தெலுங்கு வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம், இந்தி வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம் என்றுதான் அது அந்த கொள்கை வகுக்கப்பட்டிருக்கிறதே தவிர எந்த மொழியும் புதிய தேசிய கல்விக் கொள்கையின் காரணமாக திணிக்கப்படவில்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இல்லாத ஒன்றை இருப்பதாக காட்டி அரசியல் செய்வதென்பது தமிழகத்திலே வாடிக்கையாகி இருக்கிறது. அந்த வாடிக்கைகளில் இதுவும் ஒன்று. இந்த போதைப்பொருள் கடத்தலை மிக கடுமையான நடவடிக்கை மூலமாக அதை வேறறுக்க வேண்டும். அதுதான் இந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு அடிப்படை காரணமாக இருப்பதை நம்மாலே போக்க இயலும். திராவிட இயக்கங்களே எங்கே வளர்ந்தது என்று சொன்னால், வரலாற்றை மறந்து விட்டாரா என்று எனக்கு தெரியவில்லை. திராவிட இயக்கங்கள் எங்கே வளர்ந்தது என்று சொன்னால் மாணவர்களிடத்திலிருந்து தான் திராவிட இயக்கங்களே வளர்ந்தது. முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்களுடைய திருமண நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறேன். நாளை நடைபெற இருக்கின்ற அந்த வரவேற்பு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நாளை மீண்டும் மும்பை செல்ல இருக்கிறேன். இதற்கிடையில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் தமிழக மக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதிலும் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கின்றேன். மகாராஷ்டிரத்திலே எண்ணற்ற தமிழர்கள் வாழ்கிறார்கள். மும்பாய் நகரமாக இருந்தாலும் சரி, பூனே நகரமாக இருந்தாலும் சரி, நாசிக் நகரமாக இருந்தாலும் சரி, பல்வேறு நகரங்களில் தமிழர்கள் பெருமையுடனும் மகிழ்வுடனும் வாழ்கிறார்கள். அது ஒரு தேசிய உணர்வை நமக்கு எல்லோருக்கும் தருகிறது. அந்த வகையில் தேசிய உணர்வு மட்டும்தான் இந்திய தேசத்தையும் தமிழகத்தினுடைய நலனையும் காக்கும் என்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை நான் இந்த நேரத்திலே தமிழ் மக்களிடத்திலே அன்பாக வைக்கிறேன். தமிழகத்திலே தமிழ் மொழியின் வாயிலாகத்தான் கற்க வேண்டும் என்பதைத்தான் புதிய தேசிய கல்விக் கொள்கை வலியுறுத்துகிறது. நம்முடைய தமிழகத்தில் தமிழிலே கல்வி கற்பது என்பது அநேகமாக மறைந்து வருகிறது. அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் புதிய தேசிய கல்விக் கொள்கை அமல்படுத்தப்பட வேண்டும். அதில் மும்மொழி கொள்கை என்று வருகிற பொழுது மூன்றாவது மொழியாக நீங்கள் எந்த மொழியை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். கன்னடம் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம், மலையாளம் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம், தெலுங்கு வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம், இந்தி வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம் என்றுதான் அந்த கொள்கை வகுக்கப்பட்டிருக்கிறதே தவிர எந்த மொழியும் புதிய தேசிய கல்விக் கொள்கையின் காரணமாக திணிக்கப்படவில்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தை பொறுத்தவரையில் எல்லாமே அரசியலாக்கப்படுவது என்பது சாதாரணமான விஷயமாக நடைபெற்று வருகிறது. இந்தி திணிக்கப்படவில்லை என்பது உண்மை. அதற்காக ஒரு போராட்டம் நடத்த வேண்டிய அவசியம் இருப்பதாக நான் கருதவில்லை. இரண்டாவது, இந்த தொகுதி வரையறுக்கப்படும் என்பது எந்த விதத்திலும் தமிழகத்தில் இருக்கிற 39 தொகுதிகளுக்கு குறைவாக அந்த வரமுறை இருக்காது என்பதை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். ஆக இல்லாத ஒன்றை இருப்பதாக காட்டி அரசியல் செய்வது என்பது தமிழகத்திலே வாடிக்கையாகி இருக்கிறது. அந்த வாடிக்கைகளில் இதுவும் ஒன்று. அவர்களை தமிழைத்தான் கற்றுக்கொள்ள வேண்டும் எப்படி நாம் சொல்ல முடியும்? இந்தியை தான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லாத ஒரு அரசாங்கம் தமிழை மட்டும்தான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்ல முடியாது. தமிழை கற்கின்ற விரும்புகின்றவர்களுக்கு தமிழ் மொழி அங்கே கற்றுக் தரப்படும். பிற மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு பிற மொழி கற்றுத் தரப்படும். எல்லா இடங்களிலும் புதிய தேசிய கல்விக் கொள்கை என்று வருகிற பொழுது அது தமிழகத்திற்கு மட்டும் வருவதில்லை, எல்லா மாநிலங்களுக்கும் வரும். எல்லா மாநிலங்களிலும் இந்த கொள்கை தான் பின்பற்றப்படும். அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு பீகாரிகள் தமிழை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் மூன்றாவது மொழியாக நிச்சயமாக தமிழ் கற்றுக் கொடுக்கப்படும். அவர்கள் மீது திணிக்கப்பட முடியாது. அதுபோல தான் இங்கே எப்படி நாம் இந்தியை திணிக்கக்கூடாது என்று சொல்கிறோமோ அதுபோல பிற மொழிகளையும் யார் மீதும் எந்த மொழியையும் யார் மீதும் திணிக்கப்படக்கூடாது என்பதுதான் புதிய தேசிய கல்விக் கொள்கை. பொதுவாகவே பாலியல் துன்புறுத்தல்கள் என்பது மிக அதிகமாக பரவலாக இருந்து வருகிறது. இதற்கு அடிப்படையான காரணம் போதைப் பொருட்களுக்கு இளைஞர்கள் அடிமையாவதுதான். ஆகவே கஞ்சாவுக்கு எதிராக தமிழக அரசு மிக கடுமையான நடவடிக்கையை எடுக்க வேண்டும். நான் பாண்டிச்சேரியினுடைய லெப்டினன்ட் கவர்னராக இருந்த நேரத்தில் தமிழகத்திலிருந்து தான் பாண்டிச்சேரிக்கு நிறைய கஞ்சா கடத்தப்படுவதை தடுத்து நிற்பதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டோம். ஆகவே தமிழக அரசு இந்த போதைப்பொருள் கடத்தலை மிக கடுமையான நடவடிக்கை மூலமாக அதை வேறறுக்க வேண்டும். அதுதான் இந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு அடிப்படை காரணமாக இருப்பதை நம்மால் போக்க இயலும். பாலியல் தொந்தரவுகள் எங்கே வருகிறது? பாலியல் தொந்தரவுகள் பெரும்பாலும் போதைக்கு அடிமையான இளைஞர்களிடத்தில் இருந்துதான் வருகிறது. தான் என்ன செய்கிறோம் என்று தெரியாதவர்கள் அல்லது எதையாவது செய்ய வேண்டும் என்கின்ற உணர்வு தூண்டப்படுகிற பொழுது அவர்கள் அந்த தவறை செய்கிறார்கள். ஆகவே இந்த கஞ்சாவை முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும். மொழி வேண்டாம் என்று சொல்வது அரசியல் அல்லவா? அது அரசியலாக இருக்கிற பொழுது மொழி வேண்டாம் என்று சொல்வதே ஒரு அரசியல் தான்.
எந்த மொழியை யார் படிக்க வேண்டும் என்கின்ற உரிமையை மாணவர்களிடத்தில் விட்டுவிட வேண்டும் என்பதுதான் கொள்கை. பாஜக என்ன நடத்துகிறார்கள் என்பது பற்றி ஒரு கவர்னர் சொல்வதற்கு ஒன்றுமில்லை, அது பாஜகவினுடைய பிரச்சனை. திராவிட இயக்கங்களே எங்கே வளர்ந்தது என்று சொன்னால், வரலாற்றை மறந்து விட்டாரா என்று எனக்கு தெரியவில்லை. திராவிட இயக்கங்கள் எங்கே வளர்ந்தது என்று சொன்னால் மாணவர்களிடத்திலிருந்து தான் திராவிட இயக்கங்களே வளர்ந்தது.